ஆலந்தூர், ஆலந்தூர் போறேண்ணா.
இப்ப எங்கண்ணா போற?
ஆலந்தூர், ஆலந்தூர்.
ஏண்ணா?
ஆலந்தூர் போகணும்ண்ணா.
எங்க?
ஆலந்தூர்ண்ணா.
புரியல, காது கேட்காது.
ஆலந்தூர், ஆலந்தூர் போகணும்ண்ணா.
ஆண்டிமடம்.
ஆலந்தூர், ஆலந்தூர்.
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 பேர் என்னண்ணா?
விக்னேஷ்ண்ணா.
பேர், உங்க பேரு?
விக்னேஷ், விக்னேஷ்.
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 எங்க போறீங்க?
ஆலந்தூர், ஆலந்தூர் போறேண்ணா. ஆலந்தூர்.
ஆலந்தூர் எதுக்கு?
ஐஸ்கிரீம் கம்பெனிண்ணா.
எதுக்கு ஆலந்தூர் போறீங்க?
ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் கம்பெனிக்கு.
ஐஸ் ஹவுஸ் போறீங்களா?
ஐஸ்கிரீம் கம்பெனிக்குண்ணா.
Ice cream company.
Ice cream company.
அங்க வேலை செய்றீங்களா?
ஆமாண்ணா.
சம்பளம் எவ்வளோ?
25,000.
சம்பளம்?
25,000.
இருபத்தி 5000 போதுமா?
25,000. பத்தாதுண்ணா.
சம்பளம் போதுமா கேட்டான்.
பத்தாது, பத்தாதுண்ணா.
சொந்த ஊரு?
செஞ்சிண்ணா.
சுடுகாடா?
செஞ்சி, செஞ்சி.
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 எங்க போறேன்னு சொன்னீங்க?
ஆலந்தூர்ண்ணா.
ஆலந்தூர்.
ஆலந்தூர், ஆலந்தூர்.
ஆலந்தூர். கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம்?
இல்லண்ணா.
ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லண்ணா, இல்லண்ணா.
ஆவல?
ஆவலண்ணா.
ஏன்?
வயசு பத்தலண்ணா.
ஆ?
வயசு பத்தல.
பொறுமையா சொல்லுங்க.
வயசு பத்தல.
வயசு பத்தல.
ஆ.
வயசு என்ன வயசு?
28ண்ணா. 28.
18 வயசு.
28.
28.
ஆ.
சென்னைக்கு வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது?
5 வருஷம் ஆகுதுண்ணா.
சரியான செவிட்டு ஆளா இருப்பனா நீனு? எத்தனை வருஷம்?
5 வருஷம் ஆகுதுண்ணா.
ஏய், என்ன சொன்ன இப்ப?
5 வருஷம் ஆகுதுன்னு சொன்னண்ணா.
இப்ப சொல்லு.
5 வருஷம் ஆகுதுண்ணா.
அடிச்சுன்னா மூஞ்சினா கிழிச்சுக்கு உனக்கு என்ன?
நீங்க கேட்டதானே பதில் சொல்றேன்.
லிப்ட் கொடுத்தனா என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
இல்லண்ணா, நீங்க கேட்டதானே பதில் சொல்றேன்.
எதுக்கு அசிங்கமா பேசுற?
நான் ஏன் அசிங்கமா பேசுறேன்? நீங்க கேட்டதானே பதில் சொல்றேன் நானு.
நான் என்ன கேட்டேன்? சென்னைக்கு வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது கேட்டேன்.
5 வருஷம் ஆகுதுன்னு சொன்னேண்ணா.
திருப்பி திட்டுனா அடிச்சிருவோம் சொல்லிட்டேன், நான் பார்க்க மாட்டேன்.
நான் எங்கனா தின்ன? நீங்க கேட்க தானே பதில் சொல்றேன்.
என்ன மயிர சொல்ற? ஏடா திட்டுற என்ன?
நான் எங்கனா திட்டேன்? நீங்க கேட்டதானே பதில் சொல்றேன்.
போனா போ லிஃப்ட் கொடுத்து கூட்டு போயிட்டு இருக்கிறேன் உன்ன. நீ போய் புடுங்க எங்கேயா போயிட்டு என்னையா புடுங்க சொல்ற?
நான் நீங்க கேட்டதானே பதில் சொல்றேன்.
நான் என்ன கேட்டேன் உன்ன? சென்னைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேட்டேன்.
5 வருஷம் ஆகுதுன்னு சொன்னா
திருப்ப திருப்ப பேசினா அடி வாங்குவோம் நீனு.
நான் திரும்ப திரும்ப பேசலாம், நீங்க கேட்கத்தானே பதில் சொல்றேன்.
அசிங்கமா பேசுற நீனு, எனக்கு தெரியுது.
நான் அசிங்கமா பேசலாம், நீங்க கேட்கத்தானே பதில் சொல்றேன்.
உன்னை அடி வாங்கிட்டு தான் நீ போவ. நீ என்ன ஊர் நீனு?
நான் செஞ்சினா
அடி வாங்கிட்டு போடாத ஊரை பக்கம் சொல்லிட்டான். வந்தியா லிஃப்ட் கேட்டல்ல, லிஃப்ட் கொடுத்தல உனக்கு, அதுக்கு அசிங்கமா திட்டுவேண்ணா.
நீங்க கேட்கத்தானே பதில் சொல்றேன்னா. லிப்ட் கொடுத்தீங்கன்னா அசிங்கமா திட்டலையா? நீங்க கேட்கத்தானே பதில் சொல்றேன்.
எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டான் உன்னை வந்து.
5 வருஷம் ஆச்சுன்னு சொன்னா திருப்பி பேசலாம், நீங்க கேட்கத்தானே பதில் சொல்றேன்.
திருப்பி பேசுற நீனு. ஆளே மூஞ்சும் பாடுறா.
ஆளு மூஞ்சி பாருன்றீங்க.
பின்ன என்ன, நீ வந்து என் வண்டியில உட்காந்துட்டு என்னைய அசிங்கமா பேசுவ நான் கேட்டு இருக்கணுமா?
நீங்க லிப்ட் கேட்டீங்கன்னா லிப்ட்ல வந்தேன்.
வந்து என்ன திட்டுவ நீ, அசிங்கமா திட்டுவ.
அதுக்கு நீங்க என்ன ஓவரா பேசுவீங்களா? நீங்க மயிறு மட்டும் பேசுறீங்க.
என்ன ஓவரா பேசுறாங்க? நீ தான் என்ன திட்டின முதல்ல. போய் புடுங்க, நீ போய் புடுங்கன்ற.
நீங்க தான் பேசுறீங்க, நீங்க தான் பேசுறீங்க அப்படின்னு மயிறு மட்டன் பேசுறீங்களே, நீங்க தான் பேசுனீங்க.
நான் என்ன பேசுறேன்? நான் எங்க பேசுறேன்? நீ தான் பேசணும். சென்னைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டவனா
5 வருஷம் ஆகுதுன்னு சொன்னேன்.
பத்தியா அசிங்கமா காட்டுற பாத்தியா நீனு?
நான் அசிங்கமா காட்டலாம், நீங்க கேட்கத்தானே எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க. 5 வருஷம் ஆகுதுன்னு சொல்றேனா?
உன் புத்தியா அந்த மாதிரிதான் இருக்குது நினைக்கிறேன். உன் புத்தி
நான் அசிங்கமா பேசலாம், நீங்க தானே அசிங்கமா பேசுறீங்க. நீங்க தானே ஓவரா பேசுறீங்க.
என் வண்டியில உக்காந்துக்கிட்டு நீ என்னையே திட்டுற நீனு. நான் பைத்தியக்காரன்ல திட்டு வாங்கிட்டு கொண்டு போய் இறக்குறதுக்கு.
நீங்க தானே நான் அசிங்கமா பேசுறீங்க, நீங்க தானே ஓவரா பேசுறீங்க.
ஒழுங்கு மாதிரியா ஓடி போடல, அடிச்சிருவான்.
அடிங்க பாப்போம், அடிங்க பாப்போம்,
என்ன அடிங்க பாப்போம். நீ வந்து என் வண்டியில உக்காந்துட்டு நீ என்னைய பேசுனீங்களா?
அடிங்க பாப்போம், அடிங்க பாப்போம்.
பைத்தியக்காரன் நானு. நீ போய் புடுங்க, எங்க போயிட்டு என்ன புடுங்க சொல்ற?
நீங்க தானே ஓவரா பேசுறீங்க.
நீ போய் புடுங்க. அது என்ன அடிங்கடா பாப்போம்.
அடிங்க பாப்போம், அடிங்க பாப்போம்,
தேவையில்லாம அடி அடி ஓடுவோம் நீனு.
அடிங்க பாப்போம்.
விளையாட்டு காட்டுறியா?
அண்ணா அடினா பாப்போம்,
ஏதோ போனா போன் லிஃப்ட் கொடுத்தா என்ன ரொம்ப ஓவரா பண்ற?
அடிங்க பாப்போம். மேல கையங்க பாப்போம், மேல கையங்க பாப்போம், மேல கையங்க பாப்போம்.
என்னது சத்தமா சொல்ல.
மேல வச்சா என்ன ஆகும் தெரியாது உங்களுக்கு. தேவையில்லாம பேசுறீங்க. நான் ஒன்னும் தேவையில்லாம பேசல.
இது உங்க ஊரு கிடையாது இது, சரியா? போனா போன் லிஃப்ட் கொடுத்து உட்கார வச்சுக்கிறேன்.
நீங்க தான் ஓவரா பேசுறீங்க, நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க.
வீடு வீடு போய் சேர மாட்டேன்.
மேல கை வைப்பேன்னு சொல்றீங்க, கை வைங்க பாப்போம்.
புரியல
மேல கை வைப்பேன்னு சொல்றீங்களா, கை வைங்க பாப்போம்.
சொல்ல.
மேல கை வைப்பேன்னு சொல்றீங்களா, மேல கை வைங்க பாப்போம்.
உனக்கு நேரம் சரியில்லை, எதுக்கு நீ திட்டுற? எங்க அம்மா என்ன பண்ணாங்க உன்ன?
ஆளே மூஞ்சிய பாரு.
பார்த்துட்டு இருப்பாங்களா?
அப்புறம் நீங்க தான் ஓவரா பேசுறீங்க. மேல கை வைப்பேன்னு சொல்றீங்க, கை வைங்க பாப்போம்.
சத்தமா சொல்ல.
மேல கை வைப்பேன்னு சொல்றீங்களா, மேல கை வைங்க பாப்போம்.
அடி வாங்கிட்டு போடுவேன்றான்.
அதான் நீங்க மேல கை வைங்க பாப்போம். மேல கை வச்சு என்ன நடக்குது பாப்போம் உங்களுக்கு.
புரியல.
மேல கை வைங்க பாப்போம்.
எனக்கு கேட்காதனால வாய்க்குள்ள உளறாத, சத்தமா சொல்லு. என்ன சொல்லு?
மேல மேல கை வைங்க பாப்போம்.
உன் மேல கை வைக்கணுமா?
என்ன கொஞ்சம் மேல கை வைங்க பாப்போம். உங்களுக்கு என்ன ஆகுது பாப்போம்.
அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போடுவேன் நீ.
நீங்க மேல கை வைங்க பாப்போம், என்ன நடக்குது பாப்போம்.
ஒரு போன் போட்டனா போதும்,
மேல கை வைங்க பாப்போம், என்ன நடக்குது பாப்போம்.
நீ ஓடி போடுன்ற நானு.
முளை தெரியல, முளை தெரியல, முளை தெரியல.
என்னது புரியல?
முதல்ல திறந்து விடு.
தேவா.
முதல்ல திறந்து விடு.
தேவையில்லாம பேசாத.
தேவையில்லாம நீங்க தான் பேசுறீங்க. முதல்ல திறந்து விடுங்க, முதல்ல நான் இறங்குறேன்.
எதுக்கு திட்டுற? பேருக்கு திட்டுற?
முதல்ல திறந்து விடுங்க, முதல்ல நான் இறங்குறேன்.
என்னடா பேசுற?
சும்மா மேல கை வைப்பேன்னு சொல்றீங்க.
வாய் திறந்தாலும் அசிங்க அசிங்கமா பேசுற.
மேல கை வைப்பேன்னு சொல்றீங்க, அடிக்கவேன்னு சொல்றீங்க.
ஆ.
உங்க வண்டியில போய் நான் ஏன் லிஃப்ட் வந்தோம்? முதல்ல ஏறி திறந்து விடுங்க, நான் இறங்குறேன்.
கேக்கல.
முதல்ல திறந்து விடுங்க, முதல்ல நான் இறங்குறேன்.
முதல்ல இருந்து வரியா?
முதல்ல திறந்து விடுங்க, முதல்ல லாக்கு திறந்து விடுறேன் முதல்ல.
நீ இறங்கி போன்னு சொல்லிட்டேன் உன்னை.
முதல்ல லாக்கு திறந்து விடுறேன், நான் இறங்கி போறேன். நீ முதல்ல லாக்கு திறந்து விடுறேன், இறங்கி போறேன்.
ஏய், காது கேக்குதாடா?
நீ முதல்ல லாக்கு திறந்து விடுற, நான் இறங்கி போறேன்.
இறங்கி போன்னு சொல்றேன் உன்னை.
நீ முதல்ல லாக்கு திறந்து விடுற, நான் இறங்கி போறேன்.
புரியல.
நீ முதல்ல லாக்கு திறந்து விடுற, நான் இறங்கி போறேன்.
உன்னை ஆழ்ந்தூர்ல வரப்ப விடணும் நானுல்ல.
நீ முதல்ல லாக்கு தர, நான் இறங்கி போறேன்.
ஏய், யாரா இறங்கி போடா கீழே.
நீ முதல்ல லாக்கு தர, நான் இறங்கி போறேன். நீ முதல்ல லாக்கு தர, இறங்கி போறேன்.
இவ்வளவு நீ பேசுவ, உன்னை கொண்டு போய் நான் விடணும் உன்னை.
நீ முதல்ல லாக்கு தர, நான் இறங்குறேன்.
என்ன பார்த்து பேசு.
முதல்ல லாக்கு தர, முதல்ல இறங்கி போறேன்.
வரியா? என் கூடயே வரியா?
முதல்ல லாக்கு தர, நான் இறங்கி போறேன், இறங்கி போறேன்.
நீ என் கூட வரணும், மன்னிப்பு கேட்கணும் என்கிட்ட.
மன்னிப்பு கேட்கணுமா?
மன்னிப்பு கேட்கணும்.
என்னது மன்னிப்பு கேட்கணும்?
அப்பதான் கூட்டு போவான்.
அப்படிலாம் மன்னிப்பு கேட்க முடியாது.
கையெடுத்து கும்பிடு, சாமி தெரியாம நான் வந்து பேசிட்டேன், இதுக்கப்புறம் பேச மாட்டேன்.
அப்படிலாம் கும்பிட முடியாது. அப்படிலாம் கும்பிட முடியாது. நீ முதல்ல கவுத்து லாக்கு தந்து விடு, நான் முதல்ல இறங்குறேன்.
அதான்ப்பா சொல்றேன், நீ வா, நான் உன்னை டிராப் பண்றேன். நீ மன்னிப்பு கேட்டா கூட்டு போவான்.
மன்னிப்புலாம் கேட்க முடியாது. நான் என்னது மன்னிப்பு கேட்கணும்?
இங்க இறங்க மாட்டியா?
மன்னிப்பு நான் என்னது கேட்கணும்? மன்னிப்புலாம் கேட்க முடியாது.
இங்க இறங்க மாட்டா.
நான் இங்க இறங்குறேன், லாக்கு தந்து விடுறேன் முதல்ல.
நீ வரந்தானே சொல்றேன், நான் உன்னை விடுறேன். நீ பேசுன பேச்சு கேட்டா மன்னிப்பு கேளு.
முதல்ல லாக்கு தந்து விடுறேன், நான் இறங்குறேன். மன்னிப்புலாம் கேட்க முடியாது. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
அப்புறம் இறங்க மாட்ற, மன்னிப்பு கேட்க மாட்ற.
நீ முதல்ல லாக்கு தந்து விடுற முதல்ல.
நீ இங்க இறங்குறியா வரியா?
நீ முதல்ல லாக்கு தந்து விடு, நான் முதல்ல இறங்குறேன்.
வரன்றா.
லாக்கு தந்து விடு, முதல்ல இறங்குறேன்.
அப்ப மன்னிப்பு கேளு. வரனா வா.
மன்னிப்புலாம் கேட்க முடியாது.
வரலையா என் கூட?
மன்னிப்புலாம் கேட்க முடியாது. நான் முதல்ல வரல, எனக்கு லாக்கு தந்து விடு, நான் முதல்ல இறங்குறேன். கேட்க முடியாது. முதல்ல கவுத்து தந்து விடு, நான் கிளம்புறேன்.
நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் கேளுண்ணா.
நீ ஃபர்ஸ்ட் கவுத்து தந்து விடு, நான் கிளம்புறேன்.
அண்ணா, யூடியூப் பிராங்க்ண்ணா இது.
நான் என்னடா யூடியூப் பிராங்க் அது இதுன்னு சொல்லுங்க. யூடியூப் பிராங்க் அது இதுன்னு சொல்லுங்க.
நிஜமா யூடியூப் பிராங்க் தான். நான் முன்னாடி கேமரா இது பாருங்க, புரிஞ்சுக்காதீங்க.
நான் உன்னா போனா நீ என்னடா நீ கடுப்பேத்திங்க.
சும்மா விளையாட்டு தான் பண்ணா, கோச்சிக்காதீங்க.
நான் போனா.
சரி ரைட்டு, மன்னிச்சிருங்க. ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிருங்க. சரிண்ணா, கொஞ்சமா சரிண்ணா. கோவம் வருதா என் மேல?
ஆ, கோவம் வருதுண்ணா.
சரி ரைட்டு, காதெல்லாம் எனக்கு கேட்கும், நல்லா கேட்கும். சும்மா விளையாட்டுக்காக தான் பண்ணா, சரியா?
சரிண்ணா, சரிண்ணா.
தெரியுதா முன்னாடி கேமரா?
ம், தெரியுதுண்ணா.
ஆ சரி, எதுவும் கோவம் இல்ல? ஆ, சும்மா விளையாட்டு தான் பண்ணா. உன் பேர் என்ன?
விக்னேஷ்ண்ணா.
என்னது?
விக்னேஷ்.
சும்மா விளையாட்டு தான் பண்ண, சரியா? உங்க வீடியோ யூடியூப்ல போட்டுக்கலாமா?
போட்டுக்கோங்கண்ணா.
மக்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க.
போட்டுக்கோங்கண்ணா.
சம்மதமா?
சம்மதம்ண்ணா.
சரி, நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளவுதான்.